கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் பலவிதமான பிரச்சனைகளை, போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி அநேக காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்களே, நான் செய்வதெல்லாம் தோல்வியாய் இருக்கிறதே, ஏன் இப்படி? நான் செய்த ஏதோ ஒரு தவறு எனக்கு இவ்வளவு தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறதே, நான் இவ்வளவாய் வியாகுலப்படுகிறேனே, நான் இவ்வளவாய் சஞ்சலப்படுகிறேனே, நன்மை கிருபை தொடரும் என்று நான் நினைத்தேன். தவறின் நிமித்தம், என் பாவத்தின் நிமித்தம் அந்த பாவத்தின் விளைவுகள் என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறதே, சாபங்கள் என்னை தொடர்ந்து கொண்டிருக்கிறதே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமுள்ள தேவன். அவர் நிச்சயம் உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்தின் தோஷத்தையும் நீக்குவார். இதைத்தான் உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். தேவ ஜனமே, அன்றைக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அநேக கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுக்கிறார். நீங்கள் ஒரு தேசத்திற்கு, அதாவது கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் போது அங்கு செய்யக்கூடாத சில காரியங்கள் என்று ஆண்டவர் பட்டியலிட்டு சொல்லுகிறார். நீங்கள் அந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் மீறினால் என்னென்ன காரியத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்று அநேக காரியங்களை சொல்லுகிறார். அதாவது புற ஜாதிகளுக்குள்ளே நீங்கள் சிதறடிக்கப்படுவீர்கள், கொடுக்கிறவர்களாய் அல்ல கடன் வாங்குகிறவர்களாய் மாறுவீர்கள் என்று, இப்படியாய் நீங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிட முடியாது என்று அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை அப்படி இருந்தும் கூட நீங்கள் தவறு செய்ததினால் இவற்றை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் கூட அந்த நேரத்தில் ஆவது என்னை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் உங்கள் மத்தியில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கிவிட்டு உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு, ஆண்டவரே இது எல்லாவற்றையும் மன்னியும் என்று முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் என்னை தேடுவீர்கள் என்றால் நிச்சயம் கண்டடைவீர்கள். அது மாத்திரம் மகிழப்படும்படியாய் எதுவெல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதோ, அது வியாதியாய் இருக்கலாம், பிரச்சனைகளாய் இருக்கலாம், கடன் பாரமாய் இருக்கலாம், தேவையில்லாத சமாதான குறைச்சலாய் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவீர்கள் என்றால் அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அவர் உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களை மறக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாததினால் சில காரியங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதையெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே, இனி உம்முடைய சத்தத்திற்கு அப்படியே கீழ்ப்படிவேன் என்ற பொருத்தனையோடு இந்த நாளை நீங்கள் கடந்து போங்கள். நிச்சயம் ஆண்டவர் கைவிட மாட்டார், நிச்சயம் மறக்க மாட்டார். உங்களுக்கு எதெல்லாம் கொடுப்பேன் என்று சொன்னாரோ அதை கொடுக்காமல் நிச்சயம் விட மாட்டார். ஆகவே இந்த நாளில் உங்களை நீங்கள் அர்ப்பணியுங்கள்.
ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிய அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் இரக்கத்தின் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதை பார்ப்பீர்கள். உங்கள் தேவைகள் நிறைவேற்றப்படுவதை பார்க்க பார்ப்பீர்கள். உங்கள் சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவதை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.